சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே. பூவடி அவ பொன்னடி அத தேடி போகும் தேனி. தேனடி அந்த திருவடி அவ தேவலோக ராணி. வாசம் வீசும் மேனியோ.
செக்க செவந்த அழகா கொஞ்சம் செழிச்சு கிடக்கும் திமிரா. பத்து வருஷம் பக்கம் இருந்து பார்த்ததில்லடி நானும். அந்த ராஜ கதவை திறந்தா ரகசியமும் தெரிஞ்சா பத்தியம் கிடந்த மாப்பிள்ளை பையனும் பைத்தியமாக வேணும். அடி தூக்கம் எடுத்து போகும் அடி பாக்கி இருக்கும் அழகு உசிர் பாதி வாங்கி.
இப்பயாவது கொஞ்சம் சிரியேண்டி.
ஆமாம், மணப்பெண் தோழிகளா நீங்களாம் என்ன லெஹங்கால இருக்கீங்க? நாங்கள் மட்டும் எதுக்கு சாரி?
நாங்களாம் மணப்பெண்ணோட தோழியில, அதனால லெஹங்கா.
அப்போ நாங்கள் மணப்பெண்ணோட ஆன்டிஸ். எது?
யார சொன்ன?
ஐயோ அத்தை, உங்களை சொல்வேனா, உமா அக்காவை சொன்னேன்.
அதானே பார்த்தேன்.
நீங்கள் தான் மணப்பெண்ணோட அம்மாவாச்சே.
உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
ஆமாம், நீங்களாம் மணப்பெண்ணோட தோழி தானே? அப்போ இப்படிலாம் சும்மா இருக்கக்கூடாதே.
ஏன் பெரிய பொண்ணு?
ஏன்
ம்
இதோ வந்துட்டேன்.
அத்தை வேணாத்த.
உனக்கு தான் ரெண்டு சைடு வைக்கணும்.
அத்தை
ம், இப்போதான் பார்க்க ரொம்ப அழகா இருக்க. எங்க இன்னொரு ஆள்?
அத்தை, நான் உங்களை எதுவுமே சொல்லவே இல்லை அத்தை. ரொம்ப அமைதியாக நின்றுட்டுருக்கேன்.
ஓ, அமைதி என்னன்னு எங்களுக்கு தெரியாதா? வா, இந்த பக்கம் வா.
வேணாத்த.
வா வா. ம், இப்போதான் அழகா இருக்க.
அத்தை.
அத்தை சூப்பர் அத்தை. பெரிய பொண்ணு இப்பதான் பார்க்க அழகா இருக்க. சிறப்பான செய்கை, சூப்பரா இருக்கு போ.
எல்லாரும் வச்சாச்சுல்ல, அவ்வளோதானே? சரிம்மா. மீனுக்குட்டி போய் ட்ரெஸ் மாற்றிக்கோடா. நீங்களும் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க.
சரிம்மா.
கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு ஒன்னு.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு பெண் நெஞ்சாச்சு. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, சில்லவ கண்ணோ செவந்திருச்சு.
ஏதாவது சாப்பிட்றியாம்மா? வேண்டாம் அத்தை. பத்து, என் பேத்தி ரொம்ப அழகா இருக்கால? ஆமாம், என் மருமக எப்பவுமே மகாலட்சுமி மாதிரி ரொம்ப அழகாக தான் இருப்பா. ஏன்டா நின்றுட்டே இருக்க? உட்காரு. ஆ உட்காருடா. ஏன்டா கீழே உட்காந்துட்டேன்? பரவாயில்ல பாட்டி. பத்து, பசங்களுக்கு எதாவது குடிக்க கொண்டுட்டு வா. ம், இதோ எடுத்துகிட்டு வரேம்மா. இன்னும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கானா இவனை? டேய் டேய் போலீஸு,
ம்
ஏதாவது பேசு.
ம்
நீங்களாம் என்னடா போலீஸ் ட்ரைனில் கற்றுக்கிட்ட?
போலீஸ் ட்ரைனிங்லையா பாட்டி?
பேசுடா.
ம்
இங்கே பாரு, இப்போ நாங்கள் போயிட்டு வரக்குள்ள பேசியிருக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ அப்புறம். ம் ம் பேசு.
பாட்டி பேசினா பேசுவாளா இல்லை எப்போ உங்களை ஓடிடுவாளா? அது வேறு பயமா இருக்கே. பாட்டி சொன்ன மாதிரி நாளைக்கு மேரேஜ் ஆக போகுது, இப்படி ஓடிடு ஓடிடுன்னு பயந்துட்டே இருந்தா எப்படி? பேசி பார்க்கலாம்.
ஐயோ.
மீனாட்சி அநியாயத்துக்கு அழகா இருக்காளே. ஐயோ அப்படியே இல்லை. ம் டேய் எதுவும் ஒன்று சூஸில் பண்ணி வச்சிடாதடா, கத்தி ஊரே கூப்பிட்டு போகிறோம்.
ம்
ம் அநியாயத்துக்கு அழகா இருக்கு.
ம்
மீனாட்சி மீனாட்சி என்ன பிடிச்சிருக்கா? மீனு என்ன பாரு
ம்
பாரு, உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா? என்னடா இருந்தாலும் இப்போதான் எங்கள் அக்கா கிட்ட கல்யாணம் பண்ணிக்க சம்மதமான்னு கேட்டுட்டு இருக்கான். இருடா, இப்போதான் ஒரு ஃப்ளோவாக பிடிச்சி போயிட்டு இருக்கான். என்ன பண்ணுறான்னு தான் பார்ப்போம். இதில் போலீஸ் வேற, ஒரு பொண்ணுக்கிட்ட தைரியமாக பேச முடியல. இவெல்லாம் போலீஸ் இருந்து என்னடா பண்ணுறான்? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் அக்கா கிட்ட ப்ரப்போஸே பண்ணுறான்னு நினைக்கிறேன். ம் இன்னைக்கு தான் பேசுறதுக்கே ட்ரை பண்ணுறான்னு நினைக்கிறேன். அக்கா ரொம்ப பாவம்டா. உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா? பிடிச்சிருக்கா? சொல்லுடி. ஒரு வழியா ட்ராக்குக்கு வந்துட்டான்டா.
அப்படி என்னத்தை பார்த்துட்டு இருக்கானுங்க?
மீனாட்சி சொல்லுடி, பிடிச்சிருக்கா?
பரவாயில்லையே, நம்ம எதிர்பார்த்ததை விட ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கா. ம் இதுவும் பார்க்க நல்லா தான் இருக்கு. இது என்ன இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கானுங்க? டேய் இந்தாங்கடா.
ஐயம்மா பாட்டி பாட்டி.
ம் ம் பாட்டி தான். ஆமாம், இங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து பாட்டி சும்மா அது போர் அடிச்சுதான். அதான்.
போர் அடிக்குதா? போர் அடிக்குதா இங்கெல்லாம் நிற்கக்கூடாது. ஓடுங்க ஓடுங்க, அங்கிட்டு போய் விளையாடுங்க. நீங்களாம் ரொம்ப சின்ன பசங்க, ஓடுங்க.
யாரு நாங்களா? ம் சின்ன பசங்க.
ஆமாண்டா, கண்டதும் பார்த்து கெட்டு போயிட்டுல என்ன பண்ணுறது? போ, போய் வேற வேலை என்ன பாரு போ.
நான் கெட்டு போகிறதெல்லாம் இருக்கட்டும், இந்த போலீஸ்காருக்கு எங்கள் அக்கா பிடிச்சதானே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க?
ஆமாம், அதில் என்ன உனக்கு சந்தேகம்? அவனுக்கு அவனா அவ்வளோ உயிர், எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியுமா?
எது லவ்? ம் ம், ம். அதான் பார்த்துட்டு தானே இருக்கேன். முதல்ல உங்கள் பேரண்ட்டை சொல்லி லவ் பண்ணுறது எப்படின்னு ஃபஸ்ட்டு கற்றுக்க சொல்லுங்கள். அப்புறமா வந்து பேசுங்க பாட்டி. அக்கா பாவம் இல்லை.
சும்மா அவனே குறை சொல்லாதடா. இவனை ஏதாவது பேசணும். அவனை பார்த்தாவே எப்போத்தாலும் ஓடி ஓடி போயிடுவா. அப்படி இருக்கும்போது அவன் எப்படி பேசுவான்? அதான் நாளைக்கு கல்யாணம் ஆக போதில் எல்லாம் சரியாக போயிடும். விடு விடு.
கல்யாணம் மட்டும்தான் ஆக போகுது, ஒன்றும் நடக்க போகிறதில்ல. எங்கள் அக்கா தான் பாவம். இந்த போலீஸ்காரனை கட்டிட்டு என்னெல்லாம் பாடுபட போகிறாளோ தெரியல. கல் நெஞ்சக்காரன். ரொமான்ஸ்னால் என்னன்னே தெரியல, லவ்னா என்னன்னே தெரியல. எப்போ பாரு ஒரு போலீஸ் ட்ரெஸ் ஒன்று போட்டுட்டு வெறப்பா. ம் என்னதானோ எப்படிதான் எங்கள் அக்காவுக்கு இவனை பிடிச்சதோ தெரியல. டேய் பின்னடா, நாளை காலைல கல்யாணத்தை வச்சுட்டு இப்போதான் வந்து என்ன உனக்கு பிடிச்சிருக்கா உன்னை எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டுட்டு இருக்கான். இவனெல்லாம் வச்சுட்டு என்னடா பண்ணுறது?
ஜெய்குட்டி, நான் கூட சின்ன பையன் நினச்சேன். ம் பயங்கரமான ஆளுங்களா தான் இருக்கீங்க போங்க.
அப்படிலாம் இல்லை பாட்டி.
பிடிச்சிருக்கு
கேட்கல மீனு.
பிடிச்சிருக்கு.
நெஞ்சில் உறங்காது. இதழ் கொண்டு வாய் மூடவா என் கண்ணா, கொண்டு வாய் மூடவா என் கண்ணா, மை கொண்டு விழி மூடவா, உடல்தான் என்னுடைய அல்லவா.
ஐயோ போலீஸ.
ஜெய்குட்டி, ப்ளீஸ் க்ளோஸ் your mouth. எப்படி போங்கடா, போய் வேற வேலை என்ன பாருங்கடா ரெண்டு பேரும் காமெடி பண்ணிக்கிட்டு.
ஏய்.
என் தாரா நீயே என் தாரா என் வானம்.
ஆசை அதிகம் ஆசை அடக்கி வைக்கலாமா ஏ மாமா? உன்னிடத்தில் உள்ளதெல்லாம் தெரியாது. போராடி கை மீண்டும் மட்டும் அவசியம் புரியாது.
காதல் மங்கை சொன்ன வார்த்தை கவிதையாது. அட காதலி ஆட்கள் போல கவிஞர்கள் கிடையாது. தாவணி நழுவினா இதயமும் நழுவுதே.
ஏன் இப்படி பார்க்குறீங்க?
ம் இல்லை, கிளம்பும் போதே என்னை எப்படியாவது கவுத்துடணும்னு முடிவு பண்ணி தான் கிளம்பி வருவியா?
என்ன?
இந்த எல்லோ ட்ரெஸ்ல ரொம்ப அழகாக இருக்க.
அப்படியா? Thank you. ஜீவி, என்ன பண்ணுறீங்க?
இப்போவே கிளம்பி என் கூடயே என் வீட்டுக்கு வந்துடுறியா? போயிடலாம்.
ஆ, நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா. கையை எடுங்க, யாராவது வந்துட போகிறாங்க.
குல்ஃபி, இதெல்லாம் சரியே கிடையாது சொல்லிட்டேன். என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுட்டு இருக்கடி, முடியல. ப்ளீஸ் வாயேன், போயிடலாம்.
என்ன ஆச்சு என் சின்ன குட்டிக்கு? ம்
I love you Sandhya.
சரி, இப்போ வழி விடுங்க, யாராவது வந்துட போகிறாங்க.
Sandhya,
ஜீவி விளையாடாதீங்க, இது ஒன்றும் நம்ம வீடு இல்லை, யாருனாலும் எப்போனாலும் வரலாம். வழி விடுங்க ஜீவி, சொன்ன கேளுங்க ஜீவி.
Sandhya. ஏய் ஏய்
ஜீவி,
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க ஜீவி?
ஜீவி,
ம் நீ போ.
ஜீவி,
ஜீவி,
நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
என்ன மம்மி?
ஷோ, ஒருத்தர் சத்தம் கொடுக்க கூடாது, வாய் மூடுங்கடா. வீட்டுக்கு வரப்போறியா இல்லையா?
மம்மி,
ஜீவி, இப்ப நீ வரல, அம்மா வேற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கும்.
மம்மி ஃப்ரீயாக விடு, ரிலாக்ஸ் ஆகு, நான் பார்த்துக்கிறேன். என்னடா அம்மா கிளம்பிட்டாங்க, வா கிளம்பலாம். இல்லை இல்லை, நீ இங்கே இரு. நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டா ஜெய் தான் நினச்சிப்பான். இங்கே யாராவது இருக்கணும். நான் வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு என்னென்னு அப்புறமா கிளம்பி வரேன், சரியா? இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். நீ மட்டும் எப்படிடா தனியா? பரவாயில்ல, ஜெய் கிட்ட சொல்லிக்கலாம், நான் வரேன். அச்சோ, ஒரு தடவை சொன்னா புரியாத உனக்கு? நான் தான் சொல்கிறேன்ல, அம்மாவை வீட்டில் போய் விட்டுட்டு நான் கண்டிப்பாக திரும்பி வருவேன், சரியா?
பார்த்துடா, அம்மா ரொம்ப கோவமாக இருக்க மாதிரி இருக்கு. நீயும் கோவப்படாத, ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ண. ம் ம் பார்த்துக்கிறேன்டா. சந்தியா பத்திரம், சந்தியா பார்த்துக்கோ. ம் திரும்பி வந்துடுவல்ல? முட்டாள், எங்கடா போக போகிறேன்? அம்மா வீட்டில் விட்டுட்டு சமாதானப்படுத்திட்டு கண்டிப்பாக வருவேன். நீ போய் என்ஜாய் பண்ணு. ஓகே, கவலைப்படாதடா. கோவப்படாதடா. என்னைக்காலும் நடக்க போகிற விஷயம் தானே. என்ன சீக்கிரமாகவே நடந்துருச்சு. சீக்கிரமாக நடந்தால் தானே நல்லது. விடு, பார்த்துக்கலாம். ரொம்ப வலிக்குதாடா.
கொடி சொந்தம் ஒண்ணு தொலைஞ்சு போனது, அத்து விட்ட காயம் அது போனது. யாரு செஞ்ச பாவம் இது, எந்த நெஞ்சு தாங்குற?
பைத்தியக்காரா, அம்மா தானடா அடிச்சாங்க. அம்மா அடிச்சு எப்படி வலிக்கும்? ம், எனக்கு ஒன்றும் இல்லை.
வந்த சொந்தம் ஒண்ணு ஓரம் போ, அண்ணன் தம்பி பாசம் அது ஓரம் போனதே. காத.
நோ நோ அச்சு, எமோஷனலுக்கு வேலையே இல்லை. நீயும் நானும் பண்ணுற விஷயத்துக்கு எமோஷனலாக உட்காந்துன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். என்ன நடக்குதோ அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியமாக இருக்கணும்டா. புரியுதா உனக்கு? இப்போ நான் கிளம்புறேன். சந்தியா பார்த்துக்கோ. முக்கியமாக அக்கா கிட்ட சொல்லு, கொஞ்ச நேரத்துக்கு ரிட்டர்ன் வந்துடுவேன். சரியா? கிளம்பட்டா? ஜீவி. What is this man? என்ன எவ்வளோ பார்க்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஃப்ரீயாக விடுறா. என்ன மம்மி இப்படி அடிச்சிட்டீங்க அவனை? நீங்கள் அவனை திட்டி கூட நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு கை நீட்டி அடிச்சிட்டீங்க. என்னால் முடியல மம்மி. ப்ளீஸ் மம்மி, இன்னொரு தடவை எனக்கு முன்னாடி அவனை அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க. என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல.
எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கோம், இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஹலோ மிஸ்டர் பிளாக் பியூட்டி, என்னாச்சு? ஏங்க அச்சுக்குட்டி, அச்சோ என்னாச்சு?
கயல்,
எங்க வேண்டாம், வாங்க அந்த பக்கமாக போகலாம். அப்பனா சந்தியாவும் ஜீவியும் பேசிட்டு இருந்ததா ஆன்ட்டி பார்த்துட்டாங்களா?
அப்படிதான் நினைக்கிறேன். சந்தியா என்கிட்ட அப்படிதான் சொன்னான். அதான் நான் என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன். நான் வரும்போது தான் மம்மி ஜீவி அடிச்சிட்டாங்க.
அப்புறம் என்ன கொஞ்சமாக செய்வாங்க? எதுக்கு இப்படி ஃபீல் பண்ணுறாங்க? இதெல்லாம் நடக்க தானே செய்யும். அச்சோ
கயல், உனக்கு ஒன்று தெரியுமா? ஜீவி ரொம்ப செல்லம் வீட்டில். மம்மி அவனை திட்டவே மாட்டாங்க. ஏன்னா மம்மிக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது மாதிரி தான் அவன் நடந்துப்பான். ஆனால் இன்னைக்கு மம்மி திட்டி கூட நான் பார்த்ததில்ல. ஆனால் இன்னைக்கு மம்மி அவனை அடிச்சிட்டாங்க தெரியுமா?
அச்சு, உங்களுக்கு ஒன்று தெரியுதா? ஸோ ஜீவியும் சந்தியாவும் பழகுறது ஆல்ரெடி ஆன்ட்டிக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போது செகண்ட் டைமாக பார்க்கறனால தான் ரொம்ப கோவப்பட்டு அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னாலும் அம்மா இப்படிலாம் கோவப்படக்கூடிய ஆளே கிடையாது. எதனால இப்படி கோவப்படுறாங்க?
அச்சோ அச்சோ, என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இப்படி இருக்கீங்களே. நாளைக்கு உண்மை தெரிய வந்தால் என்ன ஆகும்? நாளைக்கு நம்மளுக்கு இதே நிலைமை தான். எப்படி இதை நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்கன்னு தெரியல. அச்சு கவலைப்படாதீங்க, ஜீவி எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. ஜீவி மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
சே சே, அப்படிலாம் இல்லை. என்னால் அவனை அப்படி பார்க்க முடியல. நானும் வரேன்னு சொன்னேன், வேண்டான்ட்டு போயிட்டான். இப்போ எனக்கு அவனை பார்க்கணும் போலயே இருக்கு. நான் வேணா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரட்டுமா?
அச்சு அதான் அவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல, இங்கேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கோ, நான் அம்மாவை சமாதானப்படுத்திட்டு வரேன்னு. விடுங்க அச்சோ, அதெல்லாம் பார்த்துப்பாங்க. சமாதானப்படுத்தி விட்டுட்டு மறுபடியும் இங்கே கிளம்பி வருவாங்க. கவலைப்படாமல் இருங்க. ஜீவியை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் இவ்வளோ கவலைப்படுறீங்க? அச்சோ இதுக்கே இப்படி இருந்தால் எப்படி? நீங்களும் அந்த இடத்துல தான் இருக்கீங்க, தெரியும்ல. நாளைக்கு நம்ம விஷயம் இதே மாதிரி வெளியே வரலாம். அப்போ இப்படி தான் கண்ணை கசிக்கிட்டு வந்து நிற்பீங்களா? ம் சொல்லுங்கள்.
லூசு, நான் அதுக்கு ஒன்றும் கவலைப்படலை. அம்மா அடிச்சனால தான். ஏன்னா நான் அவனை அப்படிலாம் பார்த்ததில்ல.
சண்டைன்றதான் சட்டை கிளியே தான் செய்யும். லவ் பண்ணால் அப்புறம் அடிக்காமல் தூக்கி கொஞ்சி உனக்கு இந்த பொண்ணு தான் வேணுமா கல்யாணம் பண்ணிக்கோ நான் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் தான் ஃபேஸ் பண்ணணும். அப்புறம் என்ன இதெல்லாம்?
போடி, என் ஃபீலிங்ஸ் உன்னால் புரிஞ்சுக்கவே முடியல. என்னன்னு தெரியல எனக்கு. அவனுக்கு ஏதாவது ஒன்றுன்னா என்னால் தாங்கிக்கவே முடியல. என் கண்ணு முன்னாடி அவனை அடிச்சிட்டாங்களா, அது என்னால் சத்தியமாக சொல்கிறேன் கயல், நான் உடஞ்சிட்டேன். என்னால் முடியல.
தம்பி பாசம் அது சோரம் போனதே.
அச்சோ it's okay it's okay, எனக்கு புரியுது அச்சோ. சும்மாவா பழமொழி சொன்னாங்க, தன் நாடா விசிட்டாலும் தன் தசையாடோன்னு. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கடா. என்னைக்கு இந்த உண்மை உனக்கு தெரிய போதும் அன்னைக்கு தான் என்ன நடக்க போதும்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. நீ எதனால் இப்படி இருக்கன்னு எனக்கு தெரியும்டா. ஏன்னா உன் உடம்புல ஓடுற ரத்தம் தானே அவங்க உடம்புலே ஓடிட்டுருக்கு. உங்கள் அம்மா உங்கள் அம்மா அச்சோ, இந்த விஷயம் தெரிய வரும்போது என்ன நடக்குமோன்னு பயமாக இருக்கு. அது மட்டும் இல்லை, எனக்கு என்னமோ இன்னும் வேறு வேறு ஏதோ பிரச்சனைலாம் இருக்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் நினச்சாவே ரொம்ப பயமாக இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதும்? இதில் எத்தனை பேரோட வாழ்க்கை இருக்குது? விளையாட்டுத்தனமாக பண்ணி பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. எங்கே போய் முடிய போதுன்னு தெரியல அச்சு. ஆனால் உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா. நீ எனக்கு வேணும், நீ எனக்கு மட்டும்தான். I love you Achu. Vasu ஆண்டியாக இருந்தாலும் சரி, அகிலா ஆண்டியாக இருந்தாலும் சரி, எனக்கு என் அச்சு வேணும். நான் கண்டிப்பாக என் உயிரை கொடுத்தாது உன்னை என்ன தான் ஆக்கிப்பேன். நீ எனக்கு வேணும் அச்சு. நான் அதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்.
ஜீவிக்கே இந்த நிலைமைனா அப்போ ஒன்று நீயும் உங்கள் பையன் தானே? என்னெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க கண்டிப்பாக ஓகே சொல்ல மாட்டாங்க. இதுவும் பிரச்சனையில் தான் போய் முடியும். அடித்ததுக்கே இவ்வளோ உடஞ்சிட்டிங்க, இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தெரிய வந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு தெரியலையே. இப்போ எனக்கு அதை நினச்சா தான் பயமாக இருக்குது. அச்சோ, எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பேன். நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கூட இருப்பேன் அச்சு. I am with you.
டே அச்சு, நீ அச்சு.
Achu, Karthik எந்திரிங்க.
என்னடா என்னாச்சு? ஒன்றும் இல்லையே. ஏன்டா என்னாச்சு? ஒன்றும் இல்லையா? என்னடா ஏதோ கையில் கிட்ட ஏதோ சோகமாக படுத்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. நான் வந்து டக்குன்னு எழுந்துட்டேன். என்னடா என்னாச்சு?
ஆமாம், ஃபேஸ் கூட டல்லாக இருக்கு. என்னாச்சோ கயல், என்னாச்சு?
சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நைட்டில் சரியாக தூக்கம் இல்லைல்ல, அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருந்ததுன்னு அவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதானே இல்லை வேறு ஏதாவதா? சொல்லுடா என்னாச்சு? வினோத் தான் ப்ராப்ளம் பண்ணிட்டானா? என்னடா?
கயல்,
ஆ
என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதான் டயர்டாக இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதுதான்.
அப்புறமா என்னன்னு கண்டுபிடிச்சுன்னு வச்சுக்கோ, அடி வாங்குவ சொல்லிட்டேன். சரி சொல்லு, என்னடா ஜீவி எங்க? ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்றாங்க. உனக்கும் கால் பண்ணி எடுக்கவே இல்லை. அதான் உன்னை தேடிட்டு வந்தேன். அம்மா உன்னை காணோன்னு தேடிட்டு இருக்காங்க. ஜீவி ஃபோன் எடுக்கலையா?
அச்சோ,
ரெண்டு பேரும் சேர்ந்து எதையும் மறைக்கிறீங்க. ஜீவிக்கு என்னாச்சு? ஆமாம், ஜீவி எங்க?
ஜீவி வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கா? எங்கள் அக்கா ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது எப்படி வீட்டுக்கு? என்னடா என்னத்தை மறைச்சு தொலைகிற சொல்லு. எதுக்குடா இவ்வளோ கோவப்படுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மம்மியை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வரேன்னு போயிருக்கான். மம்மியை ட்ராப் பண்ணவா? அப்படிலாம் நம்மளெல்லாம் விட்டுட்டு போக மாட்டாங்களே. என்னடா கயல், என்ன நீங்களாவது சொல்லுங்க.
என்னடி என்னத்தை மறைக்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? என்னாச்சு?
அது அது வந்து
சொல்லு.
ஜீவியும் சந்தியாவும் ஏதோ பேசிகிட்டு இருந்தப்பாங்க போல், அதை வசுந்தரா ஆண்டி பார்த்துட்டாங்க போல்.
என்னடி சொல்கிற?
ம் அதான் கோமா வசுந்தரா ஆண்டி கிளம்பி போயிட்டாங்க, ஜீவியும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ஆச்சு ஆச்சு, நீங்கள் ஏன் கூட போகல?
அது ஆமாண்டா, நீ ஏன் கூட போகாம இருந்த? என்னடா நடக்குதுங்க? நான் எவ்வளவோ கேட்டேன்டா வரேன்னு, அவன் தான் வேண்டாம் ஜெய தான் நினச்சிப்பான்னு இங்கே இருன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டான். நானும் யோசிச்சு பார்த்தேன், நான் போய் அவங்க ரெண்டு பேருமே சால்வ் பண்ணிட்டுமேன்னு. என்னால் என்னால் அதுக்கு மேலே முடியலடா. அங்கேயும் போய் அடி வாங்கினான்னு வச்சுக்கோ, என்னால் பார்க்க முடியாதுடா. அடிச்சாங்களா? அம்மாக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அவங்கள திட்டினது கூட கிடையாது, எதுக்கு தேவையில்லாம கை வைக்கிறாங்க?
கார்த்திக், நீங்களும் உங்கள் அண்ணா மாதிரி தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக எல்லாரும் ஃபஸ்ட் டைம் பார்த்தோன்னே ஒரு மாதிரி எமோஷனலாகி அடிக்க தான் செய்வாங்க. அதெல்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்க. அம்மா பிள்ளைய அடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய குத்தம்லாம் இல்லை. அதுக்கடுத்து என்ன செய்யணுமோ அது என்னன்னு பாருங்கள்.
ஃபோனையே எடுக்க மாட்றாங்க. அதான்டா எனக்கும் தெரில. ஒருவேளை மறுபடியும் மம்மி மும்பைக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கு.
ரிலாக்ஸாக ரெண்டு பேரும் யோசிங்க. எடுத்துங்க ஊத்துன்னு முடிவு பண்ணாதீங்க. இப்போ தானே வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களும் உங்கள் மம்மியை சமாதானப்படுத்தணும்ல, அதனால கூட ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருப்பாங்க. எனக்கு ஜீவியை பற்றி நல்லாவே தெரியும். அப்படிலாம் பயந்து ஓடி ஒளிய மாட்டாங்க. அம்மா பேச்சு கேட்டுட்டும் சந்தியாவை விட்டுட்டு போக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சளவு கூட உங்களுக்கு தெரியாது அவங்கள பற்றி. அப்புறம் என்ன, அவங்க மேலே நம்பிக்கை இருக்குல்ல? கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணி பார்க்கலாம். அப்படி எடுக்கலன்னா அதுக்கப்புறமா என்னன்றதை யோசிக்கலாம். இப்போ நம்ம எல்லாரும் இங்கே இருக்கிறத வேற யாராவது பார்த்தா தப்பாக எடுத்துப்பாங்க. இந்த விஷயத்தை இதோட விட்டுட்டு வாங்க போய் அக்கா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆமாம், கையில் சொன்ன மாதிரி எனக்கும் ஜீவியை பற்றி நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு கோழையெல்லாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக அவங்க அம்மா கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைப்பாங்க. நம்ம அதை பற்றி ஃபீல் பண்ண தேவையில்லை. இப்போது நம்ம எல்லாரும் போய் மீனாட்சி அக்கா கண்ணன் அண்ணா மேரேஜை பார்க்கலாம். எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜீவி திரும்பி வந்துடுவாங்க. ஆமாம், சந்தியா எங்கே இருக்கா? சந்தியாவை எல்லாரும் பார்த்தீங்களா?
ஏ ஆமாம், நான் இங்கே நடந்த பிரச்சனை அதையும் மறந்துட்டேன். என்கிட்ட முக்கியமாக சொல்லிட்டு போனான், சந்தியா போய் பாருடான்னு. வாங்க நம்ம போய் சந்தியா பார்க்கலாம். அவ என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஆமாம் சக்தி, வா நம்ம போய் சந்தியா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
ம், வா போய் பார்க்கலாம்.